வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சிம்பிளாக thirunelveli பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா மணி 3:15 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நமக்கு இன்னும் 2 மணி நேரம் தான் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் போட்டெல்லாம் மக்கள் அது சரியாக வராது, எக்ஸிட் போல் வந்துடும். ஸோ எனக்கு என்ன பிரச்சனைங்க, இப்போ வீடியோவை நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி போடலாம், அது அந்த இறுதிக்கட்ட பிரச்சார நாள் இருக்குல்ல அன்னைக்கு போடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கடைசி நிமிஷத்துல தான் போடணும். நாம் முன்னாடி போட்டோம்னா ஒரு 10,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஏதாவது மாறி போணுச்சுன்னா நம்ம வீடியோவோட தாக்கத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன மனசு தான் போகும். நம்ம வீடியோவை முன்னாடியே போட்டோம்னா ஓட்டு கேட்குற மாதிரி ப்ரொபகண்டா மாதிரி ஆகிப்படுது. கடைசியாக போடலாம்னா இந்த மாதிரி பிரச்சனை வருது. Right, okay. So thirunelveli தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சி ராபர்ட் ப்ரூஸ், ஏடிஎம்கே சார்பாக ஜான்சி ராணி, பிஜேபி சார்பாக அண்ணன் என்னுடைய வாடிக்கையாளர் அண்ணன் நயினார் நாகேந்திரன், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சத்யா அவர்கள் நிற்கிறாங்க. ஸோ இவர் கன்னியாகுமரிக்காரர், இவர் வந்து தொகுதி மாதிரி நிற்கிறாரு. ஸோ இதில் நான் யாரோட ஜாதகத்தெல்லாம் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்னா Robert Bruce sir, Jhansi Rani sir, Nainar Nagendran. So இவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் நான் எடுத்து வச்சு பார்த்துருக்கேன். ஸோ இதில் நயினார் அண்ணாவோட ஜாதகம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. மீதி பூரா நெட்டில் எடுத்தது மட்டும்தான். அவங்க பத்திர பிரமாணத்தில் கொடுத்த ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டு எடுத்தது தான். ஸோ இதில் நயினார் அண்ணாவோட ஜாதகத்தை பார்த்தா மக நட்சத்திரம் 3ஆம் பாதம், சிம்மராசி, தனுசு லக்னம். ஸோ இப்போ ஆல்ரெடி அவர் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்காரு. ஸோ மீண்டும் இங்கே போட்டி போட்டிருக்காரு. ஸோ அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்பொழுது, ஸோ அவங்க சன் பேர் என் பேர் தான், நயினார் பாலாஜி அவர் பேர், ரெண்டாவது சன் ஃபர்ஸ்ட் சன் பேர். ஸோ இவர் வந்து லக்னம் வந்து தனுசு லக்னம், குரு லக்னத்தில் திக்பலம், லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல செவ்வாய், லக்னத்துக்கு 10ல சூரியன் திக்பலம். ஸோ நீங்கள் இந்த 40 தொகுதியும் யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு ஏன் வந்து அவங்களாம் பெரிய ஆளாக இருக்காங்க, ஏன் வந்து இவங்கெல்லாம் ஒரு பொட்டன்ஷியல் லீடராக இருக்காங்கன்னு. ஸோ இதுதான் வந்து ஒரு ஜாதகம் எவ்வளோ எல்லாருக்குமே இந்த யோகத்தை கொடுக்குது. ஸோ இது வந்து லேசு கிடையாது. ஏன்னா ஒரு 10 பேர் வரலாம், எல்லாருக்குமே வருதுன்னா அது புரிஞ்சுக்கோங்க. ஸோ இவருடைய ஜாதகத்தில் லக்னம் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று திக்பலம், லக்கணத்தில் சனி பகவான். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்தில் இருக்காரு, திக்பலம் அடைந்த நட்சத்திரத்தில் இருக்காரு. லக்கணத்துக்கு 10ல சூரியன் திக்பலம். ஸோ ஜாதகத்துல குரு பலம், சனி பலம், சுக்கிரன் பலம், சூரியன் பலம். புதன் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. பாருங்க, திக்பலம் அடைந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல கேது இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு. ஸோ இவ்வளவு ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ இவருக்கு தசா பத்தி பார்ப்போம். ஸோ 2021ல இவர் வெற்றி பெற்றார். 24ல பார்ப்போம். ஸோ 2024 எலெக்ஷன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா குரு தசையில குரு புத்தி, அதாவது ஒரு 20 நாள் முன்னாடி வந்திருந்தா இது வேற மாதிரி ரிசல்ட் போயிருக்கும். எலெக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் அதாவது 2024 மார்ச் 19ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல. இதே வந்து இந்த எப்பயும் ஒரு தசாபுத்தி வந்து அது ஒரு மினிமம் ஒரு மாசமாவது அதோடைய முழு எஃபெக்ட் வரும். ஒருவேளை எலெக்ஷன் வந்து இப்போ தேர்டு ஃபேஸ் நடக்குது பார்த்தீங்களா ஆந்திரால, இப்போ இன்னைக்கு நடக்குது பார்த்தீங்களா ஒரு ஊர்ல, அந்த மாதிரி எலெக்ஷன் 2 மாசம் தள்ளி போயிருந்தா இவர் பிசிறி அடிச்சுக்கிட்டு செம்மையா வின் பண்ணி கண்டிப்பா மத்திய அமைச்சராகிற அளவுக்கு வாய்ப்பு இவர் உண்டு. வெற்றி பெற்றா மேல பிஜேபி ஜெயிக்கிறதுனால இவர் ஈஸியா மத்திய அமைச்சர் ஆயிருக்கலாம். பட் தசாபுத்தி வந்து இவருக்கு வந்து மார்ச் இந்த 19 20க்கு மேல வர்றதுனால ஸோ அந்த 20 21 ஏப்ரல் 17 எலெக்ஷன்ற போது ஒரு 20 நாள் தான் வித்தியாசம் இருக்கு. இதுவே ஒரு மாசம் 3 மாசம் முன்னாடி வந்திருந்தா அல்லது எலெக்ஷன் இந்த செகண்ட் ஃபேஸ் வந்திருந்தா உறுதியா சொல்லியிருக்கலாம். பட் அவரோட ஜாதகம் ராபர்ட் ப்ரூஸ் ஜாதகம் கிடைக்கல. அவர் பத்திர பிரமாணம் ஃபார்ம் 27ல பண்ண டேட்டா மட்டும்தான் இருக்கு. அதை வச்சு பார்த்தா அவர் கோச்சாரத்துல அவரோட ஜாதகத்துல 3 கிரகம் பலம், 3 கிரகம் பலமான கிரகமே அவருக்கு தசாபுத்தியா வருது. பிளஸ் அவர் கோச்சாரத்துல குரு 3 கிரகத்தை பார்க்குது. ராபர்ட் ப்ரூஸோட ஜாதகத்துல 3 கிரகம் அவருடைய சூரியனை பார்க்குது. ஸோ அதனால இந்த தொகுதி நான் நியாயமா ஸ்கிப்பு தான் பண்ணணும். ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகம் மட்டும்தான் இருக்கு, மீதி இதெல்லாம் இல்லை, ராபர்ட் ப்ரூஸோட ஜாதகம் இல்லை. அப்படிங்கும்போது நான் ஸ்கிப் பண்ணுவோம். ஏன்னா இப்போ இவர் ஜாதகத்தை வச்சு பார்த்தா ஓரளவு நல்லா தான் இருக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா ராபர்ட் ப்ரூஸோட ஜாதகம் பார்க்கும்போது இவரோட ஒரு சின்ன ஸ்லைட் எட்ஜ் அதிகமாக வருது கோச்சாரத்தெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சின்ன நமக்கு ஒரு பயம்தான். என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று ஸ்கிப் பண்ணிருக்கணும், இல்லை அப்படின்னா போட்டே ஆகணும் போது அவரோட ஜாதகம் இவரோட கொஞ்சம் பலமா இருக்கு. ஸோ அப்போ வந்து என் வாடிக்கையாளர்ன்றதுக்காக நான் அவர் ஜெயிக்கணும்னு சொல்லணும்னு என்னுடைய ஆசை, பிரார்த்தனை. பட் ஆனால் 3 கிரகம் அவருக்கு பலமா இருக்கிறதுனால ஸோ அந்த தொகுதி வந்து திருநெல்வேலி திரு ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு. நீங்களே பார்த்துருப்பீங்க எலெக்ஷன் டைம்ல ஒரு தேவையில்லாத பிரச்சனைலாம் வந்தது நயினார் அண்ணாக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அந்த நான் சொன்னல ஒரு 20 நாள் தள்ளி இருந்தா எலெக்ஷன் இருந்தா ரிசல்ட் வேற மாதிரி போயிருந்திருக்கும். ஸோ அவர் கன்னியாகுமரி சார்ந்த நபர் திருநெல்வேலியில் நிற்கிறாரு. இவருக்கு கொஞ்சம் இவரோட அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ என்னுடைய கணிப்பு ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் வெற்றி பெறணும்ட்டு, என்னுடைய பிரார்த்தனை என் வாடிக்கையாளர் நயினார் அண்ணா ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸோ நன்றி, வணக்கம். ஸோ இது நான் வந்து நிறைய விஷயம் பேசலாம்னு இருந்தேன், பட் டைம் 3 ஆயிடுச்சு. 7 மணிக்கெல்லாம் வீடியோ பப்ளிஷ் பண்ணோம். ஸோ எடிட்டிங் வேலாம் இருக்கிறதுனால நான் முடிச்சுக்கிறேன். ஸோ என்னுடைய பிரார்த்தனை படிக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ வந்து ஏன்னா யாரோ ஒருத்தங்க மத்திய அமைச்சர் இந்த எலெக்ஷனில் ஆக தான் போகிறாங்க 40 பேர். நமக்கு தெரிஞ்சவங்க தான் நமக்கு தானே பலம், நம்ம தைரியமாக இருக்கும், நம்ம சந்தோஷமா இருக்கும்ல. ஸோ அதுக்கு நான் ஆசைப்படுறேன், கண்டிப்பாக நடக்கும்னு நம்புறேன். ஸோ இதில் ஒரு தொகுதி கணிப்பு தப்பாக போகிறதுனால எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது. ஆனால் அவர் ஜெயிச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நம்ம ஈஸியாக என் நம்பரே அவருக்கு அக்சஸ் பண்ண முடியும், அவர்கிட்ட ஏதாவது ஒன்று நம்ம கேட்க முடியும். ஸோ அவர் மந்திரி ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன், பார்ப்போம். ஏன்னா மற்றவங்களோட இவருக்கு கொஞ்சம் க்ளோஸ் எட்ஜ் இருக்கு, அதனால தான் சொல்கிறேன். ஒரு 15 நாள் முன்னாடி 15 நாளைக்கு அப்புறம் எலெக்ஷன் இருந்தால் அடிச்சு சொல்லுவேன் நயினார் அண்ணா வெற்றின்ட்டு. பட் விதி நம்ம கையில் இல்லை. ஸோ எலெக்ஷன் கமிஷன் நான் மட்டும் ஆஃபீஸராக இருந்தால் ஒரு 15 நாள் தள்ளி வச்சுருப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த தொகுதிகள் மற்ற எந்த கட்சி சார்ந்த நபராக இருந்தாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது எந்த கட்சியில் இருந்தாலும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக எந்த தொகுதியில் இருந்தாலும் எந்த கட்சியில் இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் என்னைக்காச்சும் ஒரு நாள் கவுன்சிலர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, உங்கள் ஜாதகத்தில் ஒரு எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பற்றின ரிசர்ச் நான் வந்து வீடியோஸ் உங்கள் ஜாதகம் அரசியல் கேட்ட ஜாதகமாக இதே மாதிரி வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். டெய்லி 1 hour 1 hour ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதை தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் விஜய் அவருடைய அரசியல் தாக்கம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. ஆகஸ்ட் முதல் வாரம் வீடியோ போடுறேன், அதை பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.